பேசிக்கான ஒரு விஷயம் எஃப்ஐஆர் போடுறது, அவர் அரெஸ்ட் பண்ணுங்க, மந்திரி விட்டு எடுங்க, இதெல்லாம் அடுத்தது. இந்த மாதிரி பேசுறாரு, இவர் எப்படி அமைச்சரா தொடரலாம்? எங்க அமைச்சர் பதவின்றது என்னதுங்க? நம்ம கொடுத்த பொறுப்பு தானே, தப்பு பண்ணதை எடுத்து போட்டு போக வேண்டியது தானே. அதே அமைச்சர் பதவி மட்டும் விட மாட்டீங்க, திமுக மட்டும் அமைச்சர் பதவி விடவே மாட்டாங்க. இந்த கேஸ்ல ஒண்ணுமே இல்லைங்க, நான் ஏங்க ஃபுல்லா ட்ரையல் நடத்தணும் அப்படின்னு சட்டத்துல கொடுத்திருக்க ஒரு விஷயம் தான் discharge. You can get discharge at the stage of trial, போய் வெளியில வந்துடலாம். இப்போ இந்த மாதிரி என்ன பண்ற துரைமுருகன் என்ன பண்றாரு, சில வேலையெல்லாம் செஞ்சு நான் டிஸ்சார்ஜ் பண்றேன்னு போடுறாரு, டிஸ்சார்ஜும் பண்ணிடுறாங்க. வழக்கு போட்டாலே மோசம்னு சொல்லல, வழக்கு போட்டதுக்கு அப்புறம் நீதிமன்றத்தோட கோபம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்ப எல்லாரும் டூ ஜி டூ ஜின்னு சொல்றாங்க. டூ ஜில அன்னைக்கு யார் கொண்டு வந்து போட்டது?
முதல்வர் அவர்கள் மத்திய அரசினோட உடனான மோதல் போக்குல லிமிட்டை தாண்டி போயிட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
முதல்ல இருந்தே முதல்வர் வந்து அப்படித்தானே இருக்காரு. என்னன்னா என்இபி வந்து ஏத்துக்கிட்டு அந்த அந்த இதை வாங்கியிருக்கணும், வேண்டாம்னா வேணாம்னு சொல்லியிருக்கணும். எனக்கு என்இபியும் வேண்டாம் பணமும் வேணும்ன்றது எந்த வகையான இதுவா இருக்கும்? உடம்பு சரியில்லை நான் ஹாஸ்பிட்டலுக்கு போறேன்னாலும் சொல்ல முடியாது. அன்னைக்கு வீம்புக்குன்னா அன்னைக்கு தான் நான் ஊட்டியில வைப்பேன் நலத்திட்ட உதவிகள் வைப்பேன்றது என்ன அர்த்தம்? மோதல் போக்கு தானே அது. நீங்க பாக்குறீங்க, பிரதமர் வராரு, இங்க வராரு, யாருக்காக வராரு? நமக்காக வராரு, நம்ம நலத்திட்டத்தை தூக்கி வைக்கிறாரு. ஊட்டியில போயிட்டு அதே நாள் இவர் நலத்திட்டத்தை தூக்கி வைக்கிறாரு. உடம்பு சரியில்லை நான் ஹாஸ்பிட்டலுக்கு போறேன்னாலும் ஒன்றும் சொல்ல முடியாது. அன்னைக்கு வீம்புக்குன்னா அன்னைக்கு தான் நான் ஊட்டியில வைப்பேன் நலத்திட்ட உதவிகள் வைப்பேன்றது என்ன அர்த்தம்? மோதல் போக்கு தானே அது.
நிறைய அமைச்சர்கள் மேல இந்த மாதிரியான வழக்குகள் வர்றது, தேர்தல் நெருக்கம் இன்னும் போக போக திமுகவுக்கு எந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்க வாய்ப்பு?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
மேலும் இரண்டு அமைச்சர்கள் வழக்கு அது தொடர்பாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதுல பொன்முடி அவர்கள் இந்த சொத்து குழி சொத்து குவிப்பு வழக்கு விசாரணையின் போது நடுவுல நீதிபதியா கேட்டாரு அப்படிங்கிறது தான் இப்போ தகவலா இருக்கு இல்லையா? அவருடைய அந்த ஆபாச பேச்சு, அதுல என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க, கம்ப்ளைண்ட் எதுவும் ஃபைல் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றது கேட்டுட்டு தொடர்ந்து அடுத்தடுத்த கேள்விகளும் அறிவிப்புகளும் வருது நீதிபதி தரப்புல இருந்து. இதுல பொன்முடி அவர்கள் மீதான நீதி நீதிமன்றத்தினுடைய ஆக்ஷன்ஸ் வந்து அது வாலண்டியராக அதை பண்ணணும் அப்படின்ட்டு இருக்காங்க. எப்படி இருக்க போகிறது?
இல்லை, போன வாரம் அவரை பற்றி சொத்து குவிப்பு வழக்கு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுக்கு முன்னாடி நடந்துட்டு இருக்கும்போது அப்போ மக்கள் இயக்கம் இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இவர் இப்போ மட்டும் இல்லைங்க, ஹேபிச்சுவலாக இதான் பண்ணிட்டு இருக்காரு, இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஸ்டே ஆஃப் கன்விக்ஷன் வாங்கிட்டு வந்தால் இன்னும் மந்திரியாக இருக்காரு, இப்போ பாருங்க, இப்போ கூட என்ன பேசியிருக்காரு பாருங்கன்னு ஒரு வீடியோ காமிச்ச உடனே ஜட்ஜ் என்ன பண்ணாரு, இன்னும் இப்படி பேசியிருக்காரு, இவர் மேலே என்ன ஆக்ஷன் எடுக்கணும்னு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் கேட்க அவர் ஒன்றும் வழக்கு பதிவு செய்யலைங்கன்னு இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும்?
ம்
இதை வேற யாராவது பேசினா விட்டுருப்பீங்களா?
ம்.
இல்லை வேற மதத்தில் யாராவது ஒருத்தர் அந்த மதத்தை மதத்தை பற்றி சொன்னால் விட்டுருப்பீங்களா? மரியாதையாக நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி என்கிட்ட கொடுங்கன்னாரு. இன்னைக்கு இன்னைக்கு போகிறேன்னாரு. இன்னைக்கு வந்து இல்லை, ரிஜிஸ்டர் பண்ணல. அவர் கோபத்தின் உச்சத்துக்கே போயிட்டார். நான் சொல்லி கூட ரிஜிஸ்டர் பண்ணலன்னா அப்போ போலீஸ் என்ன, நீதியார் நீதிமன்றம் என்ன, யாரை பற்றியும் கவலை இல்லை உங்களுக்கு. சார் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நேராக நீ தலைமை நீதிபதிக்கு பரிந்துரை செஞ்சுட்டார். இவர் மேலே நீங்கள் சோமோட்டோவை நீங்கள் ஆக்ஷன் எடுத்து ரிஜிஸ்டர் பண்ண சொல்லணும்னு. ஏன்னா ஏற்கனவே ஒரு கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட் போ போகிறதுக்கு முன்னாடி இங்கேயே ஒரு ஒரு வா ஒரு வாதம் வைக்கப்பட்டது. என்னென்னா, தனி நீதிபதி வந்து எந்த ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவர் அதை எடுக்கிறதுக்கு உண்டான பெர்மிஷனை தலைமை நீதிபதிட்டு வாங்கணும்.
ம்.
இதான் இங்கே இந்த ரூல் சொல்லுது, இந்த ஹைகோர்ட் ரூல். அதை சொன்னதுனால எங்கே தலைமை நீதிபதிட்டு போகாமல் வந்துட்டு போகுதுன்னு சொல்லிட்டு இவர் அதை அங்கமிச்சிட்டார், நீங்களே சோமோட்டோ எடுங்கன்னு. இப்போ தலைமை நீதிபதி அவரே எடுத்தாலும் எடுக்கலாம், இல்லை இல்லை ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களே எடுக்கலாம் அப்படின்னு சொன்னாலும் வரலாம். ஆக மொத்தம் செந்தில் இவர் பொன்முடி அவர்கள் மேலே வழக்கு கன்ஃபார்மாக பதிவு தான் போகிறாங்க. அவர் மந்திரியாக இருப்பாரா இல்லையான்றது திருப்பி அதே அகைன் ஸ்டாலின் அவர்கள்ட்ட தான் வரணும்.
பொன்முடி அவர்களுடைய வழக்கை பொறுத்த வரைக்கும் சொன்ன மாதிரி அவருடைய அந்த ஏற்கனவே இருக்கிற வழக்குல இருந்து அது கொஞ்சம் இடையில இருந்த கேப்பில் தான் இப்போ வந்து திரும்ப அமைச்சராக இருக்கிறார் சுப்ரீம் கோர்ட்டினோட அந்த வழக்கில் அப்படின்ற போது, தற்போது இந்த மாதிரியான புகார்கள் எழுந்து இதில் வந்து வழக்கு பதிவு பண்ணி இதில் ஆக்ஷன்ஸ் போகும்போது இவர் தொடர்ச்சியாக அப்படி தான் பண்ணுறாருன்ற போது இந்த வழக்குகளில் எந்த அளவுக்கு சிவியர்னஸ்ஸாக இவர் வந்து தண்டனைகளை ஃபேஸ் பண்ண நேரிடும், இது இவருடைய அந்த வழக்கையும் சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிற வழக்கையும் ஏதாவது டச் பண்ண வாய்ப்பு இருக்கு.
இல்லை இல்லை இல்லைங்க, இல்லை அந்த வழக்கு வந்து ஆல்ரெடி கன்விக்டட் கன்விக்ட் ஆகி நாலு வருஷம் போய் சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஸ்டே ஆஃப் கன்விக்ஷனில் வாங்கிட்டு வந்து அமைச்சராக இருக்கார். இல்லைன்னா அவர் ஸ்டே ஆஃப் சஸ்பென்ஷன் சென்டென்ஸ் வந்ததுன்னா அவர் அமைச்சராக இருக்க முடியாது. கன்விக்ஷனே ஸ்டே பண்ணிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டில், அதனால கண்டினியூ பண்ணிட்டார்.
எஸ்.
இன்னொரு வழக்கு இருக்குது, இந்த வேலூர்லேருந்து மாற்றி மாற்றப்பட்டு அங்கங்கே அந்த வழக்கு இப்போ வந்து நடந்துட்டு இருக்கு.
ஆமாம் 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 வேலூர் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே அதை முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க.
முடிச்சு கொடுத்தாங்க, அது வந்திருக்கு. அது இப்போ ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் விசாரிக்கிறாரு. அப்போ இந்த நடுவில் இந்த கேஸ் வந்தது. இப்போ இது ஒன்றும் இல்லை, இப்போ எஃப்ஐஆர் போட்டிங்கன்னா கேட்குறாரு.
ம்.
எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணீங்களா? அரெஸ்ட்லாம் பண்ண சொல்லல, எஃப்ஐஆர் போட்டிங்களா அப்படிங்கிற எஃப்ஐஆர் போட்டு அப்படியே விட்டுடலாம் அவங்க பாட்டுக்கு. அவங்க என்ன அரெஸ்ட் பண்ண போகிறாங்களா இல்லை மந்திரி விட்டு எடுக்க போகிறாங்களா, இவர் இன்னும் மந்திரியாக நீடிப்பாரா அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து கோர்ட்டு சொன்ன உடனே முதல்வராக பார்த்து முடிவு எடுக்கணும். அதெல்லாம் இல்லைங்க, இந்த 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 மந்திரி சபையே பெ பெருமையான மந்திரி சபை. இப்போ இருக்கிறதுக்கு இவர் தான் ரொம்ப நல்லவர்னா பார்த்துங்க. அப்போ அவ்வளோ கேஸ் மற்றவங்க மேலே இருக்குது.
ம்.
ஒரு மந்திரின்றவர் எப்படி இருக்கணும்? இது மந்திரிக்கு இல்லை, இது பொன்முடிக்கு நம்ம தண்டனை சொல்லலை.
ம்.
ஒரு ஒரு தமிழகத்தை சேர்ந்த ஒரு அமைச்சர் வந்து இப்படி பேசினாருன்னா இது யாராவது வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி மற்ற ஸ்டேட்ல கேட்டாங்கன்னா
இல்லை, அதில் முழு வீடியோவை பார்த்து இதில் புரிஞ்சுக்கணும். அவர் வந்து இந்த மாதிரியான ஒரு நீ பாயிண்ட் அவுட் பண்ணுற அந்த கட்டில் வெறும் கட்டு மட்டும் எடுத்து போட்டு அதில் புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவர் அப்படி சொல்ல, நடந்த ஒரு விஷ விவகாரத்தை பேசும்பொழுது தான் இப்படி பேசினாரு அப்படின்ற வாதங்கள் எல்லாம் வில்சன் அவர்கள்லாம் முன் வச்சார் இல்லையா?
அந்த இப்போ அந்த வாதங்கள்லாம் ஒரு வகையில் எப்படி கன்சிடர் பண்ணாங்க?
இல்லைங்க, இப்போ இவருக்கு மட்டும் ஏன் வாதங்கள் இவ்வளோ நீளமாக வருது? ஒரு சின்ன பையன் ட்வீட் போடுறான், நான் இந்த முதல் எழுத்து நேரம் அரெஸ்ட் பண்ணிடுறீங்களே. நீங்கள் என்ன பண்ணணும், வில்சன் அவர்கள் என்ன பண்ணணும், வீட்டுக்கு போயிட்டு அவங்க வீட்டில் உட்காந்துக்கிட்டு, தம்பி எப்படிப்பா நீ என்ன காரணத்துக்காக தம்பி ட்வீட் போட்ட, உன் மனநிலை எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கு, அப்பா அம்மா உனக்கு பணம் கொடுக்கலையா, ஏன் இந்த மன அப்படி கேட்டிங்களா? அதாவது போய் அப்படியே தூக்கிட்டு வந்தீங்களா எல்லாரையும்? யாராவது ஒருத்தர்ட்டாவது நீங்கள் கேட்டிங்களா? ஒரு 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 டுட்டோரியலில் வேலை செய்கிற ஒரு மா ஒரு ப்ரொஃபஸர், ஒரு மாஸ்டர் மும்மொழி கொள்கை வேணுன்றாரு, நைட் போய் அரெஸ்ட் பண்ணுறீங்க. அவர் கேட்க வேண்டியது தானே, ஏங்க நீங்கள் மும்மொழி கொள்கை கேட்குறீங்க, எங்கெங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க, பாவங்க, இல்லை உங்களை பற்றி ஒரு சிறு குறிப்பு எழுதுங்கன்னு கொடுத்தீங்களா அவர்கிட்ட? அங்கே மட்டும் தூக்கிட்டு வரீங்களா, ஏன் பொன்முடி நான் மட்டும் இவ்வளோ பெரிய விளக்கம் சொல்கிறீங்க? அவர் எந்த மனநிலையில் இருந்தார்? இன்னும் சொல்லுவாங்க, அந்த நாலு வருஷம் கன்விக்ஷன் ஆனதுக்கப்புறம் மைண்ட் ஒரு மாதிரி ஆயிட்டாரு, அதுலேருந்து அவர் போகிற இடத்துல அப்படிதான் பேசுறாருன்னு சொல்லுவீங்களா? அப்பெல்லாம் எதுவும் பேசினாலும் சரி, அவரும் மன்னிப்பு கேட்டார் அன்னைக்கு, அது தப்பு இல்லை. இன்னொரு மதத்தை அவர் வந்து கொச்சைப்படுத்துற மாதிரி பேசுறது, அவர் இப்போ அவர் வதிக்கிற வகிக்கிற பதவிக்கு வந்து மரியாதை இல்லை. என்ன சொல்லி அவர் இது எடுத்தார் வாக்குறுதி, யாரையும் நான் வந்து தனிப்பட்ட முறையில் மதத்தையோ எதையோ நான் வச்சு பேச மாட்டேன்னார்ல, இன்னைக்கு பேசிட்டாரு, தப்பு தான் தப்பு தான். ஏன் ஒரு எஃப்ஐஆர் கூட போட மாட்டீங்களா அவர் மேலே? எஃப்ஐஆர் போட மாட்டீங்களா? எஃப்ஐஆர் போடுறது உண்டு. அதுவும் அதுவும் ஜட்ஜஸ், ஒரு ஜட்ஜு சொல்றாரு எஃப்ஐஆர் போட்டு எனக்கு ரிப்போர்ட் பண்ணுங்கன்னு, அப்போ கூட போட மாட்டேன், என்ன அர்த்தம்? அது அது வந்து நாங்கள் யாரு அப்படின்னு எல்லாத்துக்கும் இருக்கு இது.
இல்லை, இது இந்த எஃப்ஐஆர் போட்டு அதில் ப்ராப்பர் ஆக்ஷன்ஸு அதனோட திரும்ப அந்த வழக்கெலாம் வரும்போது இதெல்லாம் உரிய வழியில் நடக்குது அப்படின்னா இதற்கான தண்டனை என்ன?
இல்லைங்க, பேசிக்கான ஒரு விஷயம் எஃப்ஐஆர் போடுறது, அவரை அரெஸ்ட் பண்ணுங்க, மந்திரி விட்டு எடுங்க, இதெல்லாம் அடுத்தது. பேசிக்காக ஒரு விஷயம் வந்து இந்த மாதிரி பேசுறாரு, இவர் எப்படி அமைச்சராக தொடரலாம், இந்த மாதிரி பேசுறது இருக்கக்கூடாது இல்லை. எங்க அமைச்சர் பதவின்றது என்னதுங்க, நம்ம கொடுத்த பொறுப்பு தானே, தப்பு பண்ணதை எடுத்து போட்டு போக வேண்டியது தானே. அதே அமைச்சர் பதவி மட்டும் விட மாட்டீங்க. திமுக மட்டும் அமைச்சர் பதவி விடவே மாட்டாங்க. அதிமுக தெரியுங்களா உங்களுக்கு அமைச்சர் பதவின்றது எப்படி இருக்கும், அந்த மாதிரி பீரியட்ல எப்படி இருக்கும், இன்னைக்கு இருப்பாங்க நாளைக்கு இருக்காது.
இதில் கட்சி பதவியிலிருந்து எடுத்த ஆக்ஷனுக்கு அப்புறம் அவர் அதுக்கு நம்ம வருத்தத்தையும் தெரிவிச்சிருந்தார்ல, அந்த வருத்தத்தை கன்சிடர் பண்ணலையா?
இல்லை, இப்போ கட்சி துணை பொதுச் செயலாளர் ஒரு தூய்மையான கட்சி, இந்தியாவிலேயே நம்பர் ஒன் தூய்மையான கட்சி, அந்த கட்சியிலேருந்து ஒருத்தர் பேசலாமா அப்படி கேட்டோமா? யாராவது கேட்டாங்களா அப்படி? அவங்க என்ன கேட்டாங்க? மாநிலத்தின் ஒரு அமைச்சராக இருந்து உறுதிமொழி ஏற்றுக்கிட்டு ஒருத்தர் எல்லா மதமும் எனக்கு ஒண்ணுதான், எல்லாரும் ஒண்ணுதான் சொல்லி ஒருத்தர்.
இல்லை, அதுதான் செஞ்சது தவறுன்னு ம மனப்பூர்வமாக கேட்டதை கோர்ட் கன்சிடர் பண்ணுதான்னு நான் கேட்குறேன்.
இல்லைங்க, இது குற்றம். நீங்க குற்றம், நீங்க டிஃபமேஷன் கேஸ்னா மன்னிப்பு கேட்டால் விட்டுருவீங்க. ஒருத்தர் திட்டிடுறீங்க, அவர் நோட்டீஸ் அனுப்புறாரு, ஒரு வாரத்துக்குள்ள மன்னிப்பு கேள், இல்லை ஒரு கோடி கொடுங்க கேட்டால் மன்னிப்பு கேட்டால் விட்டுருவாங்க. அப்போ நீங்க ஒரு கொலை பண்ணிட்டு அவங்க கொலை பண்ண வீட்டில் போயிட்டு என்ன மன்னிச்சிருங்க, அன்னைக்கு ஒரு மனநிலை ஒரு மாதிரி இருந்தேன்னு சொல்லிட்டா அவரே வந்து கேட்டு போயிட்டாருங்க விடுங்கன்னு விட்டுருவீங்களா? மன்னிப்புன்றது எதுக்கு?
அந்த அந்த இன் இன்டென்சிட்டி ஆஃப் கிரைம் தானே முக்கியம், கிராவிட்டி ஆஃப் அஃபென்ஸ் தானே முக்கியம்.
இந்த இடத்துல அது எக்ஸெப்ஷனல் தான்.
அஃபென்ஸ் எவ்வளோ முக்கியம், எவ்வளோ பெருசாக இருக்குது, விட்டுற முடியுமா அதை? ஏன் நீங்கள் விட்டுருவீங்களா? எத்தனை கேஸில் வந்து நிறைய பேர் வருத்தம் தெரிவித்தாங்க, மன்னிப்பு கேட்டாங்க, இன்னி வரைக்கும் அவங்க கன்விக்ஷன் பண்ணி வச்சிருக்கீங்களே, நீ சொன்னது சொன்னது தான் அப்படின்னு.
ம்.
அதனால மன்னிப்பெல்லாம் இங்கே ஏற்றுக்க முடியாது.
ம்.
ஆக்ஷன் எடுங்க. மினிமமாக வந்து ஒரு சின்ன ஒரு விஷயம் எஃப்ஐஆர் போடுங்க, அதை ஏன் போட மாட்டீங்கன்னு தான் கேட்குறாரு.
ம். சொத்து குவிப்பு வழக்குல இருந்து அமைச்சர் துரைமுருகன் அவர்களை விடுவிச்சது தவறு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீர்ப்பை வந்து ரத்து பண்ணியிருக்கிறாங்க.
ம் ரத்து
அதுல இப்போ அதுல வந்து இப்போ அது அந்த வழக்கு திரும்ப எப்படி ஆரம்பிச்சு சூடு பிடிக்க இருக்கு?
இல்லைங்க. இது என்னென்னா, நீங்கள் ஒரு கேஸு நீங்கள் போட்டாங்கன்னா அரசாங்கம் அதுலேருந்து நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணணும்னு கேட்கலாம். நீங்கள் ஃபுல் ட்ரையல், அதான் டிஸ்சார்ஜ்ன்றதை விடுவிக்கிறது.
விடுவிச்சதை அந்த விடுவிச்சதை ரத்து பண்ணியிருக்கிறாங்க. ம்.
நீங்கள் ஃபுல்லாக கேஸ் நடத்தி வெளியில் வர்றதுன்றது அக்யூட்டல்.
ம்.
நீதி வந்து நீதிபதி நீதிமன்றம் வந்து உங்களை விடுவிக்குது. அது நீங்கள் அதுக்கு போகிறதுக்கு முன்னாடியே இந்த கேஸில் ஒன்றுமே இல்லைங்க, நான் ஏங்க ஃபுல்லாக ட்ரையல் நடத்தணும் அப்படின்னு சட்டத்தில் கொடுத்துருக்க ஒரு விஷயம் தான் டிஸ்சார்ஜ்னு. You can get discharge at the try the stage of trial. அப்போயே வெளியில் வந்துடலாம். அப்போ இந்த மாதிரி என்ன பண்ணுற துரைமுருகன் என்ன பண்ணுறாரு, சில வேலையெல்லாம் செஞ்சு நான் டிஸ்சார்ஜ் பண்ணுறேன்னு போடுறாரு. டிஸ்சார்ஜும் பண்ணிடுறாங்க, டிஸ்சார்ஜ் பண்ணிடுறாங்க. அதை இவர் சோமோட்டோவாக எடுத்து அப்போவே போட்ட கேஸ் இது. நான் வந்து நான் ஒத்துக்க மாட்டேன், இதெல்லாமே ஃபுல்லாக எல்லாம் கொல்யூஷன், எல்லாரும் சேர்ந்து கொல்லு கொல்யூட் பண்ணி தான் நீங்கள் எல்லாரும் வெளில வந்திருக்கீங்க, உங்கள் ஆட்சி இருக்கிற வரைக்கும் அமைதியாக இருக்கீங்க, நீங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் வெளில வரீங்க, அது ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் எடுத்தது தான். ஒரு ஒருத்தராக எடுக்கும்போது இப்போது துரைமுருகன் வந்து நீதிபதி நீதியரசர் வேல்முருகன் இன்னைக்கு அதெல்லாம் டிஸ்சார்ஜ் பண்ணதான் செல்லாது, நீ திரும்பி விசாரிக்கணும்னு சொல்லிட்டு திருப்பி நீதிமன்றத்துக்கு அமைச்சிருக்காரு விசாரிக்கிறதுக்கு, விசாரணை நீதிமன்றத்துக்கு. அந்த நீதிமன்றம் முதல்ல இருந்து விசாரிக்கும்.
ம்.
இப்போ விசாரித்து அந்த நீதிமன்றம் வந்து கண் தண்டனை கொடுக்குதா விடுவிக்குதான்னு அப்புறம் ஆக மொத்தம் கழுத்துக்கு மேலே தொங்கி தலைக்கு மேலே தொங்குற கத்தி தான்.
ம். ம். ஆறு மாதங்கள்ல விசாரிச்சு சொல்லணும்னு இருக்காங்க.
ஆறு மாதங்களே கொடுத்து விசாரிக்க சொல்லணும்னா ஆறு மாதத்துக்குள்ளே விசாரித்து திருப்பி சொல்லணும்.
ம்.
அது வந்து இங்கே பிரைமேஃபசி இருக்குன்னு சொல்றாரு. இதில் விடுவித்தது செல்லாது, பிரைமேஃபசி எது எவிடன்ஸ் இருக்குது, நீங்கள் திருப்பி ட்ரையல் நடத்துங்கன்றார்.
ம்.
அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஆறு மாதம் பொறுத்து என்ன ஆகுன்னு தெரியும்.
ஓகே. இந்த ஒரே நாளில் நான்கு அ, அம நான்கு வழக்குகள், குறிப்பாக இதில் மூன்று அமைச்சர்கள் தொடர்பு தொடர்பு ஏதோ தொடர்பில் இருந்து இருக்காங்க. இன்னும் சில அமைச்சர்கள் மேலே இன்னும் வழக்குகள்லாம் இருக்குது. அப்போது நான் ஃபைனலாக கேட்க நினைக்கிறது, இந்த மாதிரி தொடர்ச்சியாக அஹ், நிறைய அமைச்சர்கள் மேலே இந்த மாதிரியான வழக்குகள் வர்றது தேர்தல் நெருக்கம் இன்னும் போக போக திமுகவுக்கு எந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்க வாய்ப்பு இருக்கு?
இல்லை கோபின், அதாவது வழக்கு மட்டும் நான் எப்பவுமே சொல்ல மாட்டேன். ஏன்னா அரசியலில் நாங்களும் இருக்கிறதுனால வழக்கு போட்டாலே மோசம்னு சொல்லலை.
ம்.
வழக்கு போட்டதுக்கப்புறம் நீதிமன்றத்தோட கோபம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ எல்லாரும் டூ ஜி டூ ஜின்னு சொல்கிறாங்க. டூ ஜியில் அன்னைக்கு யார் கொண்டு வந்து போட்டது? டூ ஜியில் வந்து ஊழல் நடக்குதுன்னு சுப்பிரமணிய சாமி சொல்லும் போது அது வரைக்கும் யாருக்குமே தெரியாது.
ம்.
அதை எடுத்துகிட்டு போய் சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லும்போது சுப்ரீம் கோர்ட் அதை கையில் எடுத்துட்டு தினம் தினம் கேட்குற கேள்வி இருக்கு பாருங்க. அப்போ ஏன் ராசா இன்னும் கைது பண்ணல, ஏன் கனிமொழி ஒன்றும் கைது பண்ணலன்னு சொல்லும் போது அரெஸ்ட் பண்ணாங்க. இல்லை, சுப்ரீம் கோர்ட் கையில் எடுத்ததுக்கு அப்புறம் தான் நடந்தது. அப்போ எல்லாரும் சொன்னாங்க, சொன்னாங்க எல்லாருமே எல்லார் பேர்லையும் வழக்கு இருக்குங்க, சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டா விட்டுறதா அப்படின்னு சொன்னாங்க, கரெக்டு. ஆனால் இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் பாருங்க, சாதாரண வழக்கு இல்லை, பொய் வழக்குன்னு bjp வழக்கு போடுது, இடி வழக்கு போடுது அப்படி சொன்னீங்கன்னா பொய் வழக்குன்னு சொல்லி தப்பிச்சிடலாம். இவங்க சொல்ற மாதிரி ஒரு ஒரு கேஸ்லையும் நீதிமன்றம் தலையிடுது, தலையிட்டு குட்டுது, நீ பண்ற தப்பு. TASMAC கேஸ்ல வந்தால் ஒரு குட்டு, நீங்க இடியில் அரெஸ்ட் பண்ணாங்க, நெஞ்சு வலி நீங்க தேவையில்லை, நெஞ்சு வலியில நீ போய் ஹாஸ்பிட்டலில் படுனாங்க. அதுக்கப்புறம் ஒன்றரை வருஷம் பொறுத்து வெளில வராரு. வெளில வரும்போது நீ எம்எல்ஏன்னு வெளில வர்றாரு, மந்திரி ஆறாங்க. யாரை கேட்டு மந்திரி கொடுத்தீங்கன்றாங்க. ஒன்று ஒன்றுத்தையுமே வந்து கண்டனம் சொல்லிட்டு இருக்காங்க கோர்ட்டு. அதை கண்டுக்காம போறது வந்து வேற. இப்போ பாதி வந்து நீ கன்விக்ஷன் ஆன மாதிரி தான். சுப்ரீம் கோர்ட்டோ ஹைகோர்ட்டோ ஏன் இதை செய்யறீங்கன்னு சொன்னாலே அது ஒரு தமிழக அரசுக்கு ஒரு குட்டு தானே. பொய் வழக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு பொய் வழக்கு போடுறாங்க, இப்போ இடி வந்து வழக்கு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, இடி வழக்கு அப்படியே மந்தமா இருக்கு, கோர்ட்டுக்கு போகுது, கோர்ட்டு பார்த்துட்டு இது என்னங்க வழக்கு, இது இது வழக்கே இல்லை, ஜாமீன்ல வர்றேன்னு சொல்லிட்டா நீ சொல்றது பொய் வழக்குன்னு சொல்லலாம். ஒரு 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 செஷன்லயும் போகுது கோர்ட்டுக்கு, கோர்ட்டு கண்டனம் தெரிவிக்குது. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, எப்படி பண்றீங்க, ஒழுங்கா போய் அப்பியர் ஆகுங்க, ஒழுங்கா மந்திரி ரிசைன் பண்ணுங்க, என்ன பொறுப்பு இல்லாத பேச்சு இது, இப்படிலாம் சொல்றாங்க. அதை பத்தி கவலையே இல்லாம இருக்காங்களே, இவங்களை எப்படி சொல்றது? என்ன அர்த்தம்னா மக்கள் தான் முடிவு பண்ணணும். நான் எப்பவும் சொல்றேன், திமுக மேல எந்த பிரச்சனையும் கிடையாது, மக்கள் தான் முடிவு பண்ணணும். இப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் இருக்கலாமா? ஒரு சின்ன ஒரு வார்த்தை சொன்னாலே தப்புங்கன்னு சொல்ற ஒரு முதல்வர் தானே இருக்கணும். நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க, சொல்லிக்கோங்க, நான் நடத்துறதா நடத்துவேன், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றது எந்த வகையான மனநிலை? அது மக்கள் தான் புரிஞ்சுக்கணும்.
ஸோ இதில் முதல்வர் அவர்கள் மத்திய அரசினோட உடனான மோதல் போக்கில் லிமிட்டை தாண்ட தாண்டி இரு போயிட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
முதல்ல இருந்தே முதல்வர் வந்து அப்படி தானே இருக்காரு. இல்லைன்னா அந்த என்இபியை வந்து ஏற்றுக்கிட்டு அந்த ப அந்த இதை வாங்கியிருக்கணும். வேண்டாம்னா வேணான்னு சொல்லியிருக்கணும். எனக்கு என்இபியும் வேண்டாம் பணமும் வேணுன்றது எந்த வகையான இதுவாக இருக்கும்? நாமளும் சொல்லிகிட்டே இருக்கோம். நேற்று கூட ஒருத்தர் சொல்கிறாரு வந்து இன்னும் பணம் வரல அப்படிங்கிறாரு, எனக்கு தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பணம் வரல அப்படின்னு நேற்று கூட சட்ட சட்டசபையில் சொல்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன், சட்டசபையில் சொல்கிறவர் தயவுசெய்து பார்லிமெண்ட்டில் முப்பத்தொம்பது பேர் இருக்காங்க, ஜீரோ ஓவரில் ஒரு ஒரு கொஸ்டின் கேளுங்க, எவ்வளோ ரூபாய் எங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது, எவ்வளோ வரணும்னு. ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறம் வந்து குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாரு முதல்வர், எங்களுக்கு வருமானம் ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறம் குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாரு. நீங்கள் சொல்லுங்கள், ஜிஎஸ்டியை பற்றி பேசுறதுக்கு முதல்வருக்கு ரைட்ஸ் உண்டா, நம்ம இது உண்டா, ஃபினான்ஸ் செக்ரட்டரிக்கு வந்து அந்த அதை பற்றி ஃபுல் விவரம் தெரியுமா?
இந்த விஷயத்தில் ஃபைனலாக ஒரு கொஷின் சார். இந்த விவகாரத்தில் சிலர் மூத்த பத்திரிகையாளர்கள் அவங்க கிட்டலாம் பேசும்போது ஆளுநர் இப்படி ஏற்பாடு பண்ணுற விஷயத்தின் மூலமாக இங்கே ஏதோ ஒரு மோதல் போக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது, சட்ட ரீதியிலான மோதல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது, அதன் மூலம் தங்களுக்கான ஒரு வாய்ப்பை பெற்றுவிட பார்க்கிறார் ஆளுநர் அப்படிங்கிற ஒரு கோணத்தை வைக்கிறாங்க. அப்போது அப்படி நடக்கும் பட்சத்தில் சட்ட ரீதியிலான சிக்கல்கள் அண்ட் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா இந்த மாநாடு நட நடத்தும் போது?
இல்லைங்க, அதுதான் நான் இப்போ சொன்னேன். நான் சட்டசபையிலே ஒரு முதல்வர் பொய் சொல்கிறாரு. ஏன்னா மத்திய அரசை வந்து எதிர்த்து போ சண்டை போடணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா எந்த லெவலுக்கும் போறாருன்றதுக்கு உதாரணம். ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறம் எங்களோட பண வருவாய் குறைஞ்சிருச்சுன்றாரு. ஆனால் உதயச்சந்திரன் ஃபினான்ஸ் செக்ரட்டரி சொல்றாரு, ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறம் அதிக அளவு எங்களுக்கு வருமானம் வருதுன்னு சொல்றாரு. அப்போ யார் சொல்றது உண்மை, யார் சொல்றது பொய்? இவர் தானே தகுதியான ஆளு.
ஃபினான்ஸ் செக்ரட்டரி தானே தகுதியான ஆளு. உதயச்சந்திரன் சொல்கிறது தானே கரெக்டாக இருக்கும். அவர் பவர்ஃபுல் செக்ரட்டரி, அவர் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி பொய் சொல்கிற ஒரு முதல்வர்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்க முடியும்? மோதுங்கன்னு சொல்கிறாரு அவரு. மோதாமல் இருக்காதீங்க, தினம் தினம் எங்கள்கிட்ட மோதுங்கிறாரு. மோதினா தான் எங்களால் நீங்கள் அரசியல் பண்ண முடியும் அப்படிங்கிறாரு.
ம்.
ஆர் என் ரவி இங்கே இருக்க வரைக்கும் எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்றாரு. இவர் அவர் பையன்
இல்ல, அவருடைய மென்டாலிட்டி அப்படி இருக்கட்டும். நான் இது கேட்க நினைக்கிறது, அப்படியான ஒரு மோதல், சட்ட ரீதியிலான ஒரு மோதல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா மீண்டும் இதே விவகாரத்தில்?
அப்படி அந்த மாதிரி இருந்துன்னா வேற வழியில தானே பண்ணுவாங்க. இது என்ன வைஸ் சான்சலர்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு கலந்துரையாடல் இல்லையா மோதல் போக்கு வரப்போகுது?
ம்.
போலன்னா விட்டுருங்க, இவங்க எல்லாரும் சேர்ந்து போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா விசி யாரும் போக போகிறது இல்லை. அது அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை முடிச்சுட்டு அவங்க போக போகிறாங்க. என்ன மோதல் போக்குன்னு இருக்குது? நீங்கள் பார்க்குறீங்க, பிரதமர் வராரு, இங்கே வராரு, யாருக்காக வராரு? நமக்காக வராரு. நம்ம நலத்திட்டத்தை துவக்கி வைக்கிறாரு. ஊட்டியில் போயிட்டு அதே நாள் இவர் நலத்திட்டத்தை துவக்கி வைக்கிறாரு.
ம்.
உடம்பு சரியில்லை நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன்னாலும் ஒன்றும் சொல்ல முடியாது. அன்னைக்கு வீம்புக்குன்னா அன்னைக்கு தான் நான் ஊட்டியில் வைப்பேன் நலத்திட்ட உதவிகள் வைப்பேன்றது என்ன அர்த்தம்?
ம்.
மோதல் போக்கு தானே அது. இது மோதல் போக்கு தானே. யாராக இருந்தாலும் வீட்டுக்கு வந்தால் வர வைக்கணும் இல்லைங்க, எதிரியாக இருந்தாலும் வர வைக்கணும் இல்லை. மோடி நீங்கள் நம்ம உங்களுக்கு தானே வராரு, அவர் சொந்தமாக பிரச்சனைக்காக வராரு. அப்போ யார் மோதல் போக்கை கடைபிடிக்கிறது?
ம்.
அது யாருமே கேட்க மாட்டீங்களே. கவர்னர் பேசினா அவளை கேட்குறீங்களே, ஏன் அவர் ஒரு சிஎம் கேட்க மாட்டாரு? போய் கூட்டு வந்துருக்கலாம்ல. இப்படிலாம் இவர் பண்ணுவார். ஆனால் நாங்கள் அங்கே இருந்துக்கிட்டு எந்த விதமான பிரச்சனையும் பண்ணக்கூடாது, கரெக்டாக நிதி கொடுத்தாலும் எங்களுக்கு கெட்ட பேர் வந்துகிட்டே இருக்கும். அவர் எதிர்த்துட்டே இருப்பார், நான் கேட்டுகிட்டே இருக்கணும்.
ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. அப்போதும் தொடர்ந்து பேசலாம் சார். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
ரொம்ப நன்றி.